அற்புதமான வீரம் நிறைந்த ஒரு கதையை பற்றி தான் பேச போகிறோம். முழுவதுமாக பாருங்கள். வீரத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் நமது முப்பாட்டன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழக சுதந்திர போராட்ட வரலாற்றை பற்றிய தமிழக வீரம் பற்றியும் பேசினால் உடனே நினைவுக்கு வருபவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் கட்டபொம்மன் நாயக்கர் என்றும் அழைக்கப்பட்ட இவர் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழக மண்ணில் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்தவர். இங்கிலாந்தின் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தலைமையை உரிமையை மறுத்து தனது இறுதி மூச்சு உள்ளவரை ஆங்கிலேயர்களை தைரியத்தோடு வீறு கொண்டு எதிர்த்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர வாழ்க்கை வரலாறை பற்றி தான் சாதனைகளையும் காண்போம். தோற்றம். ஆதி கட்டபொம்மன் வம்சாவளியில் வந்தவர்களே ஜெகவீர கட்டபொம்மன் மற்றும் ஆறுமுகத்தாம்பாள் தம்பதியருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூணாம் தேதி மகனாக பிறந்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரது இயற்பெயர் வீரபாண்டியன் என்பதாகும். கட்டபொம்மன் என்பது இவரது வம்சாவளியில் குறிக்கும் வடமொழியாகும். இளமைக்காலம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஐந்து குழந்தைகளுள் ஒருவராக பிறந்தார். அவருக்கு ஊமத்துரை என்ற குமாரசாமி, துரைசிங்கம் என்ற இரு சகோதரர்களும், ஈசுவர வடிவு, துரைக்கண்ணு என்ற இரு சகோதரிகளும் உடன் பிறந்தோர். பின்னர் கட்டபொம்மன் வீரஜக்கம்மாள் என்பவரை மணந்தார். அவருக்கு முப்பது வயதாகும் வரை அவரது தந்தை ஜெகவீர கட்டபொம்மன் பாளையக்காரராக இருந்து வந்ததால் தந்தைக்கு உதவியாக இருந்தார். கட்டபொம்மன் பின்னர் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டில் நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரர்களாக அரியணையை பொறுப்பை ஏற்றார். ஆங்கிலேயர்களிடம் மோதல். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் அரியணை பொறுப்பை ஏற்ற சமயத்தில் ஆங்கிலேயர்களை இங்கிலாந்தின் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் தொடங்கியது. அக்கம்பெனியின் நேரடி ஆட்சி திருநெல்வேலியிலும் உருவானது. எட்டயபுரம் ராஜாவிடம் இருந்து பாளையத்தில் வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றனர் ஆங்கிலேயர்கள். இதனால் திருநெல்வேலியை சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்க வேண்டுமென்று எண்ணம் கொண்ட ஆங்கிலேயர்கள் அதற்காக ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேய நிர்வாகிகளாக கலெக்டர்களை நியமித்தனர்.
இதற்கு பெரும்பாலும் பாளையக்காரர்கள் ஒத்துவராமல் எதிர்த்து நின்றவர்களை ஒழிக்க எண்ணிய ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்களின் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக்கும் வகையில் பிரித்தாளும் சூழ்ச்சியை மேற்கொண்டனர். ஆங்கிலேயர்களுக்கு பயந்த சில அவர்களுக்கு வரி செலுத்தியதால் அவர்களுக்கு பல சலுகைகள் தரப்பட்டது. எதிர்த்தவர்களுக்கு அதிக வரி விதித்ததோடு கடுமையான தண்டனையும் வழங்கினர். பாஞ்சாலங்குறிச்சிக்கு வருவாய் அளித்து வந்த வளமான பகுதியான திருவைகுண்டம், ஆழ்வார் திருநகர் போன்றவை ஆங்கிலேயர்களின் ஆட்சியின் கீழ் வந்ததால் கட்டபொம்மனால் வரி செலுத்த முடியவில்லை. கப்பம் கட்ட போதிய பணம் இல்லாததால் திருநெல்வேலியை சுற்றியுள்ள பகுதி மக்களுக்கு தனது படைகளை அனுப்பி மக்களிடம் வரி வரி செய்தார் கட்டபொம்மன். இதனை பல மக்களும் பகல் கொள்ளை என்று குற்றம் சாட்டி கட்டபொம்மனை கொள்ளையர் என்று சொன்னார். அப்போது திருநெல்வேலி பகுதியில் கலெக்டராக இருந்த ஜாக்சன் துரை என்பவர் கட்டபொம்மனிடம் வரி கேட்க நேரில் சென்றபோது கோபமடைந்த கட்டபொம்மன் அவர்கள், நீர்தாம் ஜாக்சன் துரை என்பவரா? வரி வட்டி கிஸ்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா? இல்லை ஏற்றம் இறத்தாயா? நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? மாமனா அல்லது மச்சானா? மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி என்ற வீரம் வசனங்களை இன்றையளவும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. போரிற்கு மிச்சமுள்ள அரண்மனை, புதிதாக கட்டப்பட்ட அரண்மனை. போர்க்களத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனது வீரமும் விவேகமும் சுற்றியுள்ள அனைத்து பாளையக்காரர்களிடம் புகழ் பரவி அவர்கள் மனதிலும் வீரத்தை விதைத்தது. ஜாக்சன் துரைக்கு பின்னர் லூசிங்டன் என்பவர் கலெக்டராக பதவியேற்றார். ஆங்கிலேய ஆதிக்கத்தில் ஆங்கிலேயர்களுக்கு பேரிடைஞ்சலாக கருதப்பட்ட கட்டபொம்மனாக இருந்தது. அவருக்கு கம்பெனி நிர்வாகங்களுக்கும் முரண்பாடு அதிகரித்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டில் பானர்மேன் என்பவர் தலைமையில் ஆங்கிலேய படை பாஞ்சாலிக்குறிச்சியின் மீது படையெடுத்து போருக்கு ஆ ஆயத்தாகாமல் இருந்த போதிலும் கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடுமையாக போராடினார். பீரங்கிகளை கொண்டு நடைபெற்ற இந்த போரில் ஆறு நாட்களுக்கு பின்னர் கோட்டை மதில் உடைக்கப்பட்டு ஆங்கிலேய படைகள் உள்ளே நுழைந்தது.
கோட்டையை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியதால் கட்டபொம்மன் அங்கிருந்து தப்பி புதுக்கோட்டையில் உள்ள தனது நண்பரான புதுக்கோட்டை மன்னரிடம் அடைக்கலம் கோரினார். முதலில் கட்டபொம்மனை வரவேற்று அடைக்கலம் கொடுத்த புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான் ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அவரை காட்டி கொடுத்ததால் ஆங்கிலேய படைகள் அவரை கைது செய்தது. இறக்கும் தருவாயில் அவர் பேசிய வீர வசனங்கள். கயத்தாறு பகுதியில் புளிய மரத்தடியில் நடந்த விசாரணையில் கட்டபொம்மனை குற்றவாளி என்று தீர்ப்பளித்தனர். வெள்ளையனே தன் மீது சுமத்திய குற்றங்களை கட்டபொம்மன் மறுக்கவும் இல்லை. மேலும் கம்பீரத்தோடு எனது தாய்மண்ணை காப்பதற்காக ஆக்கிரமிப்பாளர்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டினேன், போர் நடத்தினேன் என்று முழங்கியவாறு தூக்குமேடை ஏறினார் கட்டபொம்மன். தூக்குமேடை ஏறிய போது அவரது பேச்சில் வீரமும் தைரியமும் நிறைந்திருக்கு. இது சுற்றி நின்ற பொதுமக்கள் அனைவர் மனதிலும் பெருமிதத்தை உருவாக்கியது. தூக்குமேடை ஏறிய போதும் இப்படி சாவதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் பாதுகாப்பதற்காக போரிட்டு செத்திருக்கலாம் என்று கட்டபொம்மன் மனம் நொந்து கூறினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் ஆங்கிலேய தளபதி பேனர்மேன் உத்தரவின்படி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கயத்தாறில் தூக்கிலிடப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் வீரமும் தமிழ் மக்களின் மனதில் நீங்காய் இடம்பிடித்திருக்க அவரது வாழ்க்கையில் வரலாற்றை பலரும் நாடகங்களாகவும் திரைப்படமாகவும் எடுத்தனர். பி ஆர் பந்தலு அவர்களின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சிவாஜி கணேசனை வைத்து வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடிக்க வைத்தனர். இப்படத்தின் கதை வசனம் சக்தி டி கே கிருஷ்ணசுவாமி அவர்கள். தோற்றமும் நடையும் குரலும் கம்பீரமும் வீரபாண்டிய கட்டபொம்மனை அப்படியே நம் கண் முன்னே கொண்டு வந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் அனைவருக்கும் வருவது சிவாஜி கணேசன் அவர்களே. இன்றும் நினைவுக்கு வருவார். அந்த அளவிற்கு படத்தில் அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்து காட்டியிருப்பார். சிவாஜியின் நடிப்பை வெளிநாட்டினரும் வியந்து பாராட்டும் விதமாக எகிப்தில் நடைபெற்ற சர்வதேச பட விழாவில் அவருக்கு விருது கிடைத்தது.
மரியாதைகளும் நினைவுச் சின்னங்களும். கயத்தாறில் கட்டபொம்மன் அவர்களின் சிலை நிறுவப்பட்டுள்ளது. வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தின் கட்டபொம்மனாக நடித்த நடிகர் செவாலிய சிவாஜி கணேசன் தனது சொந்த செலவில் இந்த சிலையை அமைத்துள்ளார். கட்டபொம்மன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பல்வேறு தமிழ் நாவல்கள், காவியங்களும் கதைகளில் இடம்பெற்றுள்ளன. ஆங்கிலேயர்களை இந்திய மண்ணில் ஆரம்ப காலத்திலேயே எதிர்த்த சுதந்திர போராளிகளுள் ஒருவராக இன்றளவிலும் இந்திய அரசாங்கத்தால் கருதப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழக அரசு அவரது நினைவாக பாஞ்சாலங்குறிச்சியில் கட்டபொம்மனின் புராதனமான கோட்டையை அமைத்திருக்கும் இந்த இடத்தில் புதிய கோட்டை ஒன்றை கட்டியது. கோட்டையிலுள்ள பிரதான மண்டபம் முழுவதும் அவரது வீரச் செயல்களையும் வாழ்க்கை வரலாற்றையும் சித்தரிக்கும் வண்ணமாக சுவர்களில் அழகான ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கிறது. போரில் மரணமடைந்த ஆங்கிலேய சிப்பாய்களின் கல்லறை கூட கோட்டை அருகே காணப்படுகிறது. அவரது அவரது பழைய அரண்மனை கோட்டையில் எச்சங்கள் அகழ்வாராய்வு செய்யப்பட்டு இன்றளவு இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அவரது வீரத்தை போற்றும் விதமாகவும் நினைவு கூறும் விதமாகவும் தமிழ்நாட்டில் உள்ள வெலிங்டனில் ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. கட்டபொம்மன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர் தூக்கிலிடப்பட்டு இருநூறாவது ஆண்டு விழாவில் நினைவாக அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் இந்திய அரசு ஒரு தபால் தலைமை வெளியிட்டது. இந்திய கடற்படையின் முதன்மையான தகவல் தொடர்பு இணைப்பு மையமாக கருதப்படும் நெல்லை மாவட்டத்தின் விஜயநாதபுரத்தில் அமைந்துள்ள இந்திய கடற் கடற்தளத்திற்கு ஐஎன்எஸ் கட்டபொம்மன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் தற்போதைய தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் அனைத்தும் கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம் என்று பெயராலேயே இயங்கிக் கொண்டிருந்தன. வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் கலாச்சார சங்கம் என்ற ஒரு அமைப்பு அவரது நினைவாக பெயரிடப்பட்டு செயல்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகம் அவரது ஆண்டு விழாவை பாஞ்சாலங்குறிச்சியில் ஆண்டுதோறும் வீரபாண்டிய கட்டபொம்மன் விழாவாக மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஆங்கிலேயர் ஆட்சியின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடந்த உணர்வுபூர்வமான சுதந்திர போராட்டத்தில் தன்னெழுச்சியுடன் வீரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய வீரத்தையும் தியாகத்தையும் யாராலும் மறக்க முடியாது. ஆகவே அவருடைய நினைவாக போற்றும் வகையில் பல நினைவுச் சின்னங்கள் இந்திய அரசு நிறுவி வருகிறது. கட்டபொம்மனின் கோட்டையில் அமைந்துள்ள பாஞ்சாலங்குறிச்சிக்கு மிக அருகாமையேதான் சுதந்திர போராட்டத்தில் தனது சொத்துக்களை இழந்து கற்ற கல்வி தகுதியான வழக்கறிஞர் தகுதியையும் இழந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கப்பல் கம்பெனி தொடங்கிய குற்றத்திற்காக ஆங்கிலேய அரசால் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலும் செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் என்றழைக்கப்படும் வ உ சி சிதம்பரப்பிள்ளை பிறந்த ஊரான ஒட்டாபிரானம் என்ற ஊர் உள்ளது குறிப்பிடத்தக்கும். எனவே இவர்கள் போன்ற நமது தமிழ் மண்ணை காத்த அனைவருக்கும் நான் தலை வணங்குகிறேன். எனவே அவர்கள் தமிழுக்கும் தாய் மண்ணிற்கும் தாய் தேசமாக நினைத்து உயிர் விட்டார்கள் என்பதால் நாம் அனைவரும் தமிழர்கள் என்று நினைத்து என்றும் தமிழ் அழிய விடாமல் பாதுகாப்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என சொல்லி இந்த கதையை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.